Nendram pazham ragi kozhukattai. பழுத்த பழமாக பார்த்து வாங்கிக்கங்க. அதை கட் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு தோல் நீக்கி அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நேந்திரம் பழத்தில் இரத்தத்தில் உள்ள இரத்த சிகப்பு அணுக்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க செய்கிறது. இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் தொடர்ந்து இந்த பழத்தை நம்ம சாப்பிட்டு வரலாம். சருமம் பொலிவாகும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஒரு பேனில் நெய் விட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன இருக்கோ அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதை பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் துருவன அரை மூடி தேங்காவை நல்லா வறுத்துக்கங்க. நான் ஏற்கனவே கருப்பட்டி வெல்லத்தை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கறனால நான் டைரெக்டாக ஒரே ஒரு ஸ்பூன் கருப்பட்டி வெல்லம் அதோடு ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் அதோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து எடுத்து வச்சுக்கிட்டோன்னா பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு.
என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை.
இப்போது இதே பேனில் ஒரு கப்பு ராகி மாவு, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க.
இன்னும் என்ன சோதனையா முருகா? என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை.
மசிச்சு வச்சுருக்கிற நேந்திரம் பழத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணி சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
அன்னையும் அறியவில்லை, தந்தையோ நினைப்பதில்லை. அன்னையும் அறியவில்லை, தந்தையோ நினைப்பதில்லை.
வாழை இலையில் நெய் தடவி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த மாவை நல்லா தட்டி செஞ்சு வச்சுருக்கிற பூர்ணத்தை உள்ளே வச்சு அப்படியே ஃபோல்டு பண்ணிவிடுங்க.
மாமியும் பார்ப்பதில்லை, மாமனோ கேட்பதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை முருகா.
இட்லி குண்டானில் நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம இந்த செஞ்சு வச்சுருக்கிற பூர்ணத்தை எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆவி கட்டினோன்னா சூப்பரான
முருகா. அக்ஷர லட்சம் தந்த அண்ணல் போஜராஜனில்லை.
நேந்திரம் பழம் ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க.
பட்சமுடனே அழைத்து பரிசளிக்க யாருமில்லை.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.
இக்ஷணத்தில் நீ நினைந்தால் எனக்கோர் கவலை இல்லை முருகா. லட்சியமோ உனக்கு உனை நான் விடுவதில்லை. என்ன கவி பாடினாலும் முருகா.